Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இமாலய இலக்கை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு நிர்ணயிச்சிருக்காங்க இந்தியா. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் நடந்துட்டு வருது. இது முதல் டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டு டீமுமே சொதப்பியிருக்காங்க. அப்படி இருந்தும் செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 150 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. ஆஸ்திரேலியா 104 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. 46 ரன்கள் பின்தங்கிய நிலையில் வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ 46 ரன்கள் முன்னிலை அப்படின்னு களமிறங்கின இந்தியா ஸ்டார்டிங்லேயே சூப்பராக விளையாண்டாங்க. அதுலேயும் ஜெய்ஸ்வால் கேஎல் ராகுலோட ஜோடி செம்மையாக ஓப்பனிங் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 200 ரன் பார்ட்னர்ஷிப் கொடுத்துருந்தாங்க. ஜெய்ஸ்வால் 161 ரனில் அவுட் ஆகிட்டார். கேஎல் ராகுல் 77 ரனில் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த படிக்கல் ஒரு பெருசாக வந்து எதுவும் பண்ணல, ஒரு 25 ரனில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் விளையாட வந்த அதிரடியாக ஆடக்கூடிய ரிஷப் வந்து ஸ்டெம்பிட் ஆகிட்டார். அதே மாதிரி துருவ் ஜுரேல வந்த வேகத்திலேயே அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஸோ ஒரு டீமில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ்லேயும் விளையாடல, செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் விளையாடல. அவரோட டீமில் எந்த பர்ஃபார்மன்ஸும் அவர் பண்ணல. அதுக்கப்புறம் கோலி சூப்பராக விளையாண்டு 100 ரன் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து ரொம்ப பொறுமையாக விளையாண்டு 29 ரன்னும், நிதிஷ் ரெட்டி ரொம்ப அதிரடியாக விளையாண்டு 27 பாலில் 38 ரன்னும் அடிச்சிருந்தார். நிதிஷ் ரெட்டியை எடுத்ததுக்கு போன இன்னிங்ஸில் வந்து 40 ரன்னும் இந்த இன்னிங்ஸில் 38 ரன்னும் அடிச்சு கொடுத்துட்டாரு. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா இந்தியா ஒரு இமாலய இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதாவது 533 ரன்கள் வந்து டார்கெட்டாக வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதில் ஆஸ்திரேலியா வந்து ஹையஸ்ட்டாக வந்து 413 ரன்களை தான் வந்து இது வரைக்கும் சேஸ் பண்ணியிருக்காங்க செகண்ட் இன்னிங்ஸில். இதுக்கு முன்னாடி வந்து இதை விட அதிகமான ஸ்கோரை கண்டிப்பாக சேஸ் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் ஈஸியாக வின்னிங்க்கு நமக்கு வந்து ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா வந்து இன்னமும் வந்து இன்றைக்கே வந்து 10 ஓவர் மீதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2 நாள் இன்னும் கேப் இருக்கிறதுனால 2 நாள் வந்து ஆஸ்திரேலியன் டீம் நின்று விளையாடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை நின்று விளையாண்டாங்க அப்படின்னா வின் பண்ணுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம மறுக்கவும் முடியாது. பட் இமாலய இலக்கா வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.